இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் மதம் அறிந்து கொள்ளாத முக்கிய ஒரு சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். ரைட்? பாருங்கள், நீங்களும் நானும் பிறப்பதற்கு முன்பதாகவே நாம் யாவருக்கும் தேவையாகிய பாவ மன்னிப்பாகிய மீட்பை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அவருடைய அனந்த ஞானத்தின்படி நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நான் யோசித்து பார்க்கிறேன், கடவுள்னா இப்படி தாங்க இருக்க முடியும். <laughs> ஒரு பிரச்சனை எழுந்த பிறகு தீர்வை தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. தீர்வு அங்கேயே இருக்குதுங்க. ஆனால் அறிந்து கொள்ளுகிறவர்கள் வெகு சிலர். அங்கே தான் தீர்வு இருந்தது. எங்கே? கானாவூர் கல்யாண வீட்டில் என்னெல்லாம் இருந்தது? கற்சாடியும் இருந்தது, தண்ணீரும் இருந்தது. <laughs> அங்கே தான் தீர்வு இருந்தது. என்ன இருந்தது? கூழாங்கல் இருந்தது. சவுலுக்கு அதை குறித்த ஞானம் இல்லை. இன்றைய சபைக்கும் தேவன் ஒவ்வொரு மறுபடி பிறந்த தம்முடைய பிள்ளைக்குள்ளே சூப்பர் நேச்சுரல் பவர் வைத்திருக்கிறார் என்கிற நாலேஜ் இல்லை. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? அருமையான தேவர்களே, ஆ? நீங்கள் மறுபடி பிறந்த பொழுதே உங்களுக்குள்ளே இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை வைத்து விட்டு தான் நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் நான் செய்ததையே செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்னார். என்னுடைய எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேங்களா, நான் ரட்சிக்கப்பட்டு முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகிட்டன. முதல் இருபத்தைந்து ஆண்டுகளிலே ஒருவரை கூட அற்புத சுகத்தை நான் கொடுக்கலை, அல்லது ஒருவருக்கும் நான் அற்புதம் செய்யவில்லை. இப்போ மாதந்தோறும் அவருடைய நாம மகிமைக்காக சொல்லுகிற நூற்றுக்கணக்கான அற்புதங்களை தேவன் என்னை கொண்டு செய்கிறார். அப்போ எனக்குள்ள அந்த சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கிறது என்பதை நான் என்றைக்கு அறிந்து கொண்டேனோ அந்த நாளிலிருந்து அற்புதம் நடக்காத நாளே இல்லைங்க. ஆனால் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாகவே நான் ரட்சிக்கப்பட்ட பொழுதே எனக்குள்ள அந்த சூப்பர் நேச்சுரல் பவர் இருந்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, நீ என்னைக்கு மறுபடி பிறந்தையோ, ஆ சிலருக்கு சந்தேகம் இருக்கும், நான் மறுபடி பிறந்திருக்கேனா இல்லையான்னு. நீ நூற்றுக்கு நூறு மறுபடி பிறந்திருக்கிறாய். எதனால தெரியுமா? ஆகையினால்தான் என்னுடைய மொழி, என்னுடைய லாங்குவேஜ் உனக்கு புரியுது. சூப்பர் நேச்சுரலை நீ பிலீவ் பண்ணுறா. நீ ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறா இல்லையா, அது போதும் மகனே மகளே. You are fully qualified, right? இதை அங்கிள் வந்து அறுபத்தைந்தாவது வயசில் தான் ஏற்றுக்கொண்டேன்ப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இருபது முப்பது நாற்பது வயது அருமையான தேவர்களே, நீங்கள் என்னைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கு நீங்கள் மலையை பார்த்து பேசினா மலை மறைந்து போகும் என்று அங்கே மார்க் பதினொன்று இருபத்தி மூன்றிலே நம்முடைய நாதன் சொன்னார் பாருங்க. அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையினால் நீங்கள் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, வல்லமையினாலும் நீங்கள் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள், தகுதியினாலும் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள். நீ அதை தேடி எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. உனக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்டேட்டஸை, எந்த status? The qualification as well as the supernatural power. இந்த இரண்டையும் நீங்கள் அறிந்து கொள்ள என்னுடைய செய்திகளை தொடர்ந்து கேளுங்கங்க. உங்கள் மைண்டை அக்செப்ட் பண்ணிடும். ஆமாம், இயேசு கிறிஸ்து என்னை பற்றி சொன்ன எல்லாவற்றையும் நான் பெற்றுக்கொண்டு இருக்கிறேன் என்பதை உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ளும். அப்பொழுது என்ன நடக்கும் என்றால், ஒரு நாள் கூட உங்களால் அற்புதம் செய்யாமல் இருக்க முடியாது. இன்றைய பாடம் என்ன? நீங்கள் மறுபடி பிறந்த பொழுதே you are filled with supernatural power to perform miracles like Jesus and also more than that.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.